Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டுங்க நம்ம ராஜஸ்தானில் இருக்காங்க. உதய்பூருக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. பார்த்துருப்போம், சிவகாசிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு குஜராத்தில் தாவூதுங்கிற ஊரில் இறக்கிட்டுங்க. அடுத்தது ராஜஸ்தானில் பான்சோரா இறக்கிட்டு இப்போ உதய்பூர் போக போகிறோங்க. இப்போ என்னென்னா இங்கேருந்து போனோம்னா உதய்பூர் ஒரு 30 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் பார்த்தா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாங்க. அப்பு டவுனு அப்பு டவுனாக தான் இருக்குது. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். முன்னாடி போனால் கேவ்டா ஃபாரஸ்ட் ரேஞ்ச் இருக்குங்க. அதை அப்பாவை ஓட்ட சொல்லி நாம் அப்படியே நீட்டாக வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்துட்டுங்க ஃபுல்லாக உதய்பூர் போயிட்டு அன்லோட் பண்ணுறது, முடிஞ்சால் அன்லோட் பண்ணிட்டு எந்த ஊருக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத இதில் கன்டினியூ பண்ணுறேன். அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் கூட நம்ம பார்த்துக்கலாங்க. சரிங்க, போகலாம்ப்பா. நீங்கள் போயிட்டு
ஆ
ஓட்டுங்க.
ம்
நான் வந்துட்டு நீட்டாக இந்த ஃபுல்லாகவே ஹில்ஸ் ஏரியா தான், அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் ஓட்டுங்கப்பா.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி தரோம்.
ஃபுல்லாகவே ஒரு 15 கிலோமீட்டருக்கு ஃபாரஸ்ட்டு தாங்க. நான்
இதெல்லாம் போர் வண்டி ஒன்று வருது.
போர் வண்டி தமிழ்நாட்டு வண்டியாங்கப்பா.
தமிழ்நாட்டு வண்டி, தமிழ்நாட்டு.
K Rajasthan registration, Sri Rajasthan ரெஜிஸ்ட்ரேஷனுங்கப்பா.
ஆ Rajasthan
ராஜஸ்தான் வண்டி
ராஜஸ்தான் வண்டி. போனை பேசிட்டு போகிறாரு.
எல்லாம் டவுனு தான். ஏங்கப்பா ஃபுல்லாக டவுன் தான்.
ஏன் ஆ பார்த்தா தெரியும் தாங்க, முன்னாடி பார்த்தோம்னா தெரியும்.
லெஃப்டில் ஒரு வாய்க்கால் போயிட்டே இருக்குது.
அதெல்லாம் மழை தண்ணி தாங்க, மலையிலேருந்து வர தண்ணி.
ஆ ஆ ரோடே பார்த்தா தெரியுங்க உங்களுக்கு. ரெண்டு லாரியெல்லாம் அட்டன் டைமில் ஆப்போசிட் ஆப்போசிட் பாஸ் ஆகாது. கொஞ்சம் ஏதோ ஒரு வண்டி ஸ்லோ பண்ணி தான் போய் ஆகணும். இதில் வந்துட்டு பைக்கில் காரில் போகிறதுக்கு தான் கரெக்டாங்கப்பா.
ஆமாம் தாங்க, இதெல்லாம் லாரி போனால் ரெண்டு வண்டி ஒதுங்காது.
ஆமாம், அது இல்லாமல் லாரியில் போனால் டீசல் உறிஞ்சு எடுத்துருங்கப்பா.
ஆமாம், டீசல் வெகு டீசல் போயிடும்.
ஃபுல்லாக மேடு.
ஆமாம்,
ரோடு நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, ரோடும் ரொம்ப சின்னதாக இருக்குது.
ரோடு சரியில்லை.
நல்ல வேலைங்கப்பா, அந்த ஹோட்டல் நிறுத்தி படுத்து தூங்கிட்டோம்.
ஐயோ அப்பா இங்கே வந்திருந்தோம்.
இதில் இது தெரியாமல் அந்த ஹோட்டலை விட்டு வந்திருந்தோம் மாட்டிப்போம்.
ஆமாம், அடி படம் ஓட்டியிருப்பாங்க நம்மளை.
ஆமாம், நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கர்ணாவதினு ஒரு ஹோட்டலில் வந்துட்டு நிறுத்தி படுத்து தூங்கின மாதிரி.
அடி ஆடி தின்ட்டு காசு விட்டுவிட்டு.
அந்த ஒரு ஹோட்டல் விட்டா வழியில் ஹோட்டலே கிடையாதுங்க உதய்பூருக்கு. அந்த பான்சோராலிருந்து தெரியாமல் வந்திருந்தோம்னு வைங்க, இங்கெல்லாம் கண்டிப்பாக நோட்டை விட்டுருப்பாங்க. சரி ஒரு வண்டி தமிழ்நாட்டு வண்டி தனியாக போகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்துட்டு தான் லாக் ஆகிருப்போம். படத்தில் வர மாதிரி தான்.
ரோடு பாருங்க, அப்படியே அப்பு டவுன் அப்பு டவுன் நல்லா இருக்குங்க போகிறதுக்கு.
ரெண்டு பக்கம் கேரளா மாதிரி இருக்குது தாங்க.
கேரளாவே தாங்க. வந்த ஸ்பீடில் வந்து விட்டுருவாங்களான்றது பயம், நம்ம தான் பார்த்து போக மாட்டேறதுங்கப்பா.
ஆமாம், பஸ்ஸு எப்படி வருது பாரு.
அது இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் மேலே பட்டாசு இருக்குல்லங்க, அதனால் மரத்தையும் பார்த்து பார்த்தா ஓட்ட வேண்டியது இருக்குது. ஒரே ஒரு ஹேர்பின் பெண்டு மட்டும் வருதுங்க, மேப்பில் பார்த்தேன். அதை நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம்.
இதுதாங்க இதே உதய்பூர் வந்து இது ரம்மா ஒரே டெலிவரியாக இருந்துன்னு வச்சுக்க இப்போ உதய்பூரில்.
என்னங்கப்பா, நாம் தான் அப்படி போயிடுவோம் ஹிம்மத் நகர்லேருந்து.
இல்லை இல்லை, இப்போ இது இறக்கிட்டு ஒரே சிங்கிள் அவனுக்கு மட்டும் ரம்மா மட்டும் இருந்துன்னு வச்சுக்க, நம்ம வந்து அங்கேயே லெவல் பண்ணிக்கலாம் தாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்
ஒரு ரெண்டு ரெண்டு பட்டி லெவல் பண்ணி விட்டு பாய் போட்டுருந்துன்னு வச்சுக்க, நம்ம ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. மரத்தை பார்த்து பார்த்து போக தேவையில்ல.
ஆமாம்,
மெயினாக அந்த கேவடா அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் மெயினாக பார்க்கணுங்க.
இன்னும் பெரிய டவுன் முன்னாடி இருக்குதா தாங்க?
ஆ ஆமாங்க, இப்போ டவுன் இல்லைங்கப்பா, அது மேடுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
மேடா டவுனா மேப்பில் பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு போகும்போது மேடாக தான் இருக்குங்கப்பா.
அதான் அதான். சரி சரி.
இதுக்கு மேலே ரோடு நல்லா இருக்க மாட்டேங்குதுங்கப்பா.
ஆ நல்லா இருக்குதாங்க இது.
இதுக்கு மேலே தாங்க ரோடே இப்போ நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டருக்கு பார்த்தல சிங்கிள் ரோடே தான்.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரியல தாங்க. அதுக்கப்புறம் ரோடு எப்படி வருதுன்னு எப்படி தெரியும்?
இதுக்கு இல்லை, இதுக்கு மேலே கொஞ்சம் உதய்பூர் மெயின் டச் ஆக போகுதுங்கப்பா.
ஆ ஆ ஆ
அதனால ஒரு கெஸ்ஸு தான், நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இந்த வீட்லேயும் பாருங்கப்பா பெயிண்ட் அடிக்கல.
ஆ ஆமாம், பெயிண்ட் அடிக்காமல் தான் வச்சுருக்காங்க. அது கேட்டுடலாவா யாரையோ ஒருத்தரை?
லாஸ்ட் டேல அப்பா சொல்லியிருப்பாருங்க பெயிண்ட் அடித்தா டேக்ஸ் போடுவாங்க அப்படின்ட்டு. அது என்னன்னு தெரிலங்க. ஆனால் மகாராஷ்டிரா போனோன்னா கண்டிப்பாக இல்லை, இங்கேயே யார்ட்டையாச்சோட கேட்கலாம், ஏன் வீட்டுக்குள்ள இங்கே பெயிண்ட் அடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இந்த இங்கே ஒரு வீட்டுக்கு அடிச்சிருக்காங்கங்க. ஏன்னா இங்கே ஒரு வீட்டுக்கு அடிக்கல பாருங்க. இந்த இங்கே ஒரு வீட்டுக்கு அடிக்கல. இது ஏதோ கடையாட்டிருக்குங்க. முன்னாடி இருக்க வீட்டுக்கு எல்லாம் எங்கேயுமே பெயிண்ட் அடிக்கலைங்க.
அது அங்கே போய் கேட்டுடலாம் தாங்க.
இப்படி இருந்தால் நம்ம இந்தியாவில் பெயிண்ட் கம்பெனியெல்லாம் லாஸில் தான் போகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ராஜஸ்தான் கவர்மெண்ட் பஸ் பாருங்கள். ஒரு சில பஸ் நல்லா இருக்குங்க, ஒரு சில பஸ் வந்து மகாராஷ்டிரா பஸ்ஸுக்கே டஃப் கொடுப்பாங்களாட்டு அந்த அளவுக்கு இருக்குது.
ராஜஸ்தான்லேங்க ஆர்டிஓ தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அங்கங்கே நிற்கிறாங்க. நின்னா 200 200 கொடுத்துட்டு போக வேண்டியதாக இருக்குது.
இப்போ 3 ஆடியோ தாங்க.
ஆமாங்கப்பா, பார்டர் ஒன்று.
ஆ, மறுபடியும் இடையில 2 பேர், இடையில 2 பேர் 200 200.
ஆமாம்,
அப்புறம் போலீஸ்காரர் வந்து அங்கே பார்டரில் 200, மறுபடியும் இடையில ஒரு 100.
இவங்களுக்கு தனியாக ஒரு மஞ்சள் பையில காசு கட்டிட்டு வந்துடணுங்கப்பா ஊர்லேருந்து.
ஆ, அது அந்த பியூனு கேட்குறதுக்கு பார்க்கணும்.
பியூனை ஒரு நாளைக்கு செவல்
500 500 500 500. நான் சார் ஆடியோ சொல்லி ஐடி பாதி இறக்கியாச்சு சார், ஐடியில் சாருங்கிறா, 200 ரூவாய்க்கு கொடுத்தா போங்கிற அப்படி.
ஆர்டிஓ கூட கம்முன்னு இருக்காங்க.
ஆ, பியூன் வந்து ஐடி சார் ஐடி சாருங்கிற அப்படி.
200. ஆ, ஆர்டிஓ வந்து பார்த்துட்டுங்க, அரை வண்டி காலியாகி போச்சு அப்படிங்கிறோம், 200 தான் கேட்குறாங்க. பியூன் வந்து 500 கூட 500 கூடன்னு கதவை திறந்து என்னமோ விட்டா அடிச்சு விடுவாங்களாட்டு இருக்குங்க. இந்த ராஜஸ்தான்லேயும் சரி, இந்த கர்நாடகாவிலையும் சரிங்க, இந்த பியூனோட அட்ராசிட்டி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னைக்கு என்கிட்ட செவிலே வாங்க போகிறாங்கன்னு தெரிலங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அப்போ தாங்க போகிறேன். அதேமாதிரி லைட்டு நைட்டில் இப்போ ஒரு 2 மணி 3 மணிக்கு வரணும்னு வைங்க, நாமளே தூக்க வரையில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கண்ணுக்கே லைட் அடிக்கிறதுங்க, டார்ச் லைட் கண்ணுக்கே அடிப்பாங்க. அப்படி வரும் பாருங்க அந்த நேரத்தில் அவங்க 4 தலைமுறையை முன்னாடி பிடிச்சி திட்டலான்னு தோணுங்க. அந்தளவுக்கு கடுப்பாகும். இந்த பக்கம்.
பாருங்க, அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது பாரு. மலை பாரு, மலை சின்னது, அப்புறம் பெரிய மலை.
ஆ ஆ நீங்கள் சொன்னதான் கரெக்டு. ரோடு மோடி என்னங்க சின்னதாகுது,
ஆ, சின்னதாகி போச்சு பாரு பாருங்க. மறுபடியும்
போடுறதான் போடுறாங்க. லெஃப்டில் ஒரு அடி, ரைட்டில் ஒரு அடி சேர்த்தி போட மாட்டாங்க.
ரைட்டில் தான் லெஃப்ட்டு தான் பள்ளம் தாங்க. ரைட்டில் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம்ல, இந்த இடம் இருக்குது.
ஆ, இதாங்க கேவுடாங்கிற ஊருக்கு வந்தாச்சு. இனிமேட்டு தான் கொஞ்சம் காடு கொஞ்சம் கொஞ்சம் டீப்பாக இருக்குங்க அந்த உதய்பூருக்கு முன்னாடி வரைக்கும். அப்பா சைடு கொடுக்குறாரு.
போங்கண்ணா போங்கண்ணா.
பார்த்துங்கப்பா மரம்.
பைக் வந்துருந்தாங்க, அதை கை போட்டு ரைட்டில் ஏறினேன்.
ஆ
சல்லுங்கள் உள்ளே வந்து பூந்துட்டு அப்படின்னு வச்சுக்க.
அதெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்கப்பா, கண்டிப்பாக பூந்துருவாங்க.
ஆமாம்,
இப்படி போகுதுங்கப்பா.
ஆ
இதில் ஒரே ஒரு ஹேர்பின் பெண்ட் இருக்குது, அது எப்படிங்கப்பா இருக்கும்?
எந்த இடத்துல தாங்க?
ஒரே ஒரு ஹேர்பின் பெண்டு மட்டும் வருது முன்னாடி.
எல் பெண்ட் மாதிரியா, எஸ் பெண்ட் மாதிரியா?
You bend, you பெண்டுங்கப்பா.
சரி சரி.
நம்ம இந்த ஊட்டி கொடைக்கானல் வருது இல்லைங்கப்பா, அந்த மாதிரி ஒரு you bend, அதான் ஹேர்பின் பெண்டு.
ஆ ஆ ஆ ஆ
இதில் எப்படிங்கப்பா கட்டாகுமா வண்டி?
தெரியல கட்டாகும் கட்டாகாம என்ன?
கட்டாகும், பஸ்ஸு போகுது
ஆ பஸ்ஸு போகுது, டெய்லர்லாம் வருது இல்லை தாங்க.
வருதுங்கப்பா. ஆனால் ரோடு இவ்வளோ சின்னதாக இருக்குது, அங்கே மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பாங்களோ?
தெரியல, இருக்கலாம்.
நீங்கள் மேப் பார்த்தாவே தெரியுங்க, ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். அதான் நல்ல மேடுங்கப்பா.
ஆமாம் தாங்க, சரியான மேடு.
ஆனால் மழை காலத்தில் இங்கே பாருங்க,
இதெல்லாம் ஆ கோட்டையாக தான், கோட்டை தான் தாங்க.
இது ஏதோ கோட்டை மாதிரி இருக்குங்கப்பா. ஆமாம்.
இதெல்லாம் வந்து அகலிம்பாங்க தாங்க முதலுக்கு.
ஆ
அதில் வந்து முதல்ல விட்டு வச்சுருவாங்க முதல்ல.
சரிங்கப்பா. முதலையா?
ஆமாம் தாங்க, இதில் வந்து முதல்ல ராஜா காலத்தில் இதில் எல்லாமே முதல்ல தான் இருக்கும் அதிகம்.
ஆ ஆ
திருடனுங்களாம் உள்ளே பூந்து இறங்கிட்டாங்கன்னா முதல்ல கடிச்சு தின்றும்.
ஆ
ஆமாம், திருடனுங்க அடுத்த ஸ்டேட்லேருந்து வர்றாங்களே சிப்பாய்களாம் சண்டைக்கு, அவங்களாம் வந்து உள்ளே இது இறங்கிட்டாங்கன்னா முதல்ல கடிச்சிடும்.
ஆமாங்கப்பா.
எல்லா இதுலேயும் அகலிலையும் முதல்ல இருக்கும் எல்லா இதுலேயுமே.
ஆ ஆ ஆனால் இதில் எங்கள் இன்கேஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுங்க டூர் வர ஐடியா இருந்துச்சுன்னா இந்த ரூட்டு ட்ரை பண்ணலாம். கார் பொறுத்த வரைக்கும் வரலாங்க, ஏன்னா கார் ஹோட்டலெல்லாம் இருக்குங்க. காரில் ட்ரை பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு டே டைம்லேயே வர மாதிரி. தாவூத்லேருந்து கிளம்புனோம்னா இந்த பக்கம் உதய்பூர் வந்து டே டைம்லேயே வர மாதிரிங்க. காரில் சீக்கிரம் வந்துடலாம். மேடு ஃபுல்லாக மேடு தாங்கப்பா.
ஆமாம் தாங்க, ஃபுல்லாக மேலே தான். லாரி ஒரு சிமெண்ட் வண்டி போகுது பாரு.
ஆ ஆ ஆமாம். சிமெண்ட்டில் இதில் ஏற்றிட்டு போனால் மைலேஜே வராதுங்கப்பா.
மைலேஜ் எந்த மைலேஜ் தாங்க வர்றது இல்லை போய், நம்மளதே இருக்க மாட்டேங்குது.
ஆமாம். இன்னும் போகணுங்க, 12 கிலோமீட்டர் பக்கம் இதே ஹில்ஸு தான்.
இந்த ஹில்ஸே 12 கிலோமீட்டர் இருக்குதா தாங்க?
ஆமாம், அவங்க என்ன 12 நிமிஷம் இருக்குது. 12 நிமிஷங்கிற மாதிரிங்க, 12 கிலோமீட்ரு.
அடேங்கப்பா.
எனக்கு அந்த பெண்டு தான் எப்படி இருக்குன்னு தெரிலங்கப்பா,
தெரியல தாங்க, பார்த்துருவோம்.
போனால் தான் தெரியும். இதில் பாருங்க, நம்ம சைடு எடுக்கிறதே பெரிய ஒரு டாஸ்காக தான் இருக்கும் நமக்கு. உதய்பூர்னா 20 கிலோமீட்டர் போட்டிருக்கா.
இந்த ஃபாரஸ்ட்டில் மான் மட்டும் இருக்க மாட்டேங்குதுங்க, புலி இருக்குமா?
புலி இருக்காதுங்கப்பா, இது இருக்கும், சிறுத்தை இருக்கும்.
ஆ ஆ
மற்றபடி மானு, குரங்கு, காட்டு பன்னி,
அதில் அந்த இதில் வந்து ஃபாரஸ்ட் இதில் போட்டிருந்து சிறுத்தை போட்டிருந்ததுல.
சிறுத்தை ஆமாம் போட்டுருந்துச்சு. நம்ம இதெல்லாம் எந்த காலத்து பஸ்னே தெரியல பாருங்க ஆப்போசிட்டில். ஆனால் வரும்போது தாங்கப்பா டவுனு, போகும்போது சரியான மேடு.
ஆமாம், அதான் ஆமாம், சரியான மேடு.
நம்ம சைடு எடுக்க முடியாது.
ஆ
ஏ தம்புடு என்ன பின்னாடி திரும்பி பார்த்துட்டு போயிட்டு இருக்காப்புல
நமக்கு பின்னாடி வருது தாங்க லைனாக.
வண்டியா?
ஆ காரு தான் லைனாக வருது.
ஆ ஆ ஆ ஆ இதில் டக்குன்னு சைடு எடுக்க முடியாதுல்லங்கப்பா, எல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது நமக்கே.
ஆமாம் ஆமாம்
டர்னிங் டர்னிங் போனால் தான் தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் டவுன் வேறு வந்தாங்கன்னா அவங்க ஆப்போசிட்டில் பிரேக் அடித்தாலும் நிற்காது.
ஆ ஆ ஆமாம்.
அதனால் என்ன 10 கிலோமீட்டர் இப்படியே ஊறிட்டு போக வேண்டியதாங்கப்பா. முன்னாடி தாங்கப்பா வருது பெண்டு. டிராக்டர் சைடு எடுத்தாச்சுங்க.
ஏன்னா தமிழ்நாடு.
தமிழ்நாட்டு வண்டி இல்லைங்கப்பா, ராஜஸ்தான் வண்டி.
ஆ பாடி பார்த்தா தமிழ்.
பார்க்குறக்கு பாடி வந்து பார்த்தா தமிழ்நாடு நம்ம வண்டி மாதிரி தான் இருக்குது.
ஆ
முன்னாடி மேப்பில் தெரியுதுங்கப்பா ஒரு பெண்டு.
ஆ பெண்டு வருது. இன்னும் முன்னாடி இருக்காங்க பெண்டு.
வண்டி அவரது ஏறல. சும்மா இது ஒரு லைட்டான பெண்டு தாங்கப்பா.
ஆமாம் தாங்க, 16 வீடு தாங்க அது.
16ஆ?
ஆ
அங்கே ஒரு பெண்டு இருக்குதுங்கப்பா.
ஆமாம் ஆமாம், ஒரு பெண்டு வருது.
ஏன்னா நான் ஏன் சொல்லிட்டு வரேன் நாங்கள் பெண்டு இருக்குன்ட்டு, இப்போ லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்கனால எனக்கு அது அப்பாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருங்க அந்த பெண்டு.
ரோடு எங்கே இருக்குது? மேப்பில் இருக்க கார் எங்கே போயிட்டுருக்கு பாருங்க, மலை மேலே போயிட்டுருக்கு.
இந்த காலத்தில் நாங்கள் புளிய மரம் நிறையா இருக்குது.
புளி மரமாங்கப்பா.
ம்
ஆ ஆ பா, ஆனால் நைட்டு வராது எவ்வளவோ பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், தெரியாமல் இது வந்துருந்தோம்னா அவ்வளோதான். நம்ம வந்திருந்தா என்ன பண்ணுறது, போய்தான் ஆகணும்.
வந்துட்டோம்னா இது அது இது இந்த இதில் சொல்கிற மாதிரி தான்ப்பா, ஒரு வழி பாதை தான், மறுபடியும் போகிறதுக்கு திருப்ப கூட முடியாது.
ஆ நிறுத்தவும் முடியாது, போயிட்டே இருக்க வேண்டியதான் நடக்கிறது.
வந்துக்குது வண்டி ஏதாவது ரிப்பேர் ஆயிருந்தது.
இல்லை இல்லை தாங்க, நம்ம ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தோம்னா நைட்டில் நம்ம எது வந்தாலும் போயிட்டு சமாளித்து போய்தான் ஆகணும், வேறு வழியில் நிறுத்தவும் முடியாது.
ஆ வேறு வேறு வந்துட்டோம் அவ்வளோதான்ப்பா, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான்ப்பா முடிஞ்ச அளவுக்கு தெரியாத ஊரில் வந்துட்டு போகக்கூடாதுங்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரியாத ஊரில் வந்துட்டு எப்பயுமேங்கப்பா போகவே கூடாது.
ஆ ஆ ஆ அதான் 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 அதான்.
ஒரு நாள் லேட்டானாலும் பரவாயில்ல, போய் லோடு இருக்க ஒரு நாள் லேட் ஆகிட்டு போகுது.
ஆ தப்பு இல்லை தப்பு இல்லை.
ஆ பொறுமையாக போகிறது என்னங்கப்பா இப்போ?
ஆ அவ்வளோதான், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ ஆ எப்பயுமேங்க தெரியாத ஊரில் வந்துட்டு போகவே கூடாதுங்க. வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா நாளைக்கு இறக்கிடலாம், ஒரு நாள் லேட்டாகும் அப்படின்ட்டு போகவே கூடாது. இன்கேஸ் நாங்கள் இதில் இந்த ரோட்டில் மட்டும் நேற்று நாங்கள் அந்த ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணாமல் வந்திருந்தோம்னா எது வேணால் நடந்திருக்கலாங்க. ஒரு வேளை இன்கேஸ் வண்டியே ஒரு ரிப்பேர் ஆகுது, ஒரு ஹெல்ப்பு கூட யாரையும் கூப்பிட முடியாது. அது இல்லாமல் இந்த ரோடு கொஞ்சம் மோசம்தாங்க. திருட்டு பயம் இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியல, ஃபஸ்ட் டைம் வரோம். இந்த ரோட்டில் தமிழ்நாட்டு வண்டியே இது வரைக்கும் ஒன்று கூட பார்க்கல. ஏங்கப்பா?
தமிழ்நாட்டு வண்டியே வராதுதாங்க,
இந்த ரூட்டில் எதுக்கு வராங்க?
தமிழ்நாட்டு வண்டிக்கே வேலை கிடையாது.
ஆனால் நான் சொன்ன மாதிரிங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அதாவது உதய்பூர் வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரூட்டு ட்ரை பண்ணலாங்க. நம்ம நேராக ஸ்ரீடியிலிருந்து வந்தோம்னா மண்மேடு, இந்த பக்கம் தாவூத் வந்துடணுங்க, குஜராத் தாவூத் வந்துடணும். வந்து அங்கேருந்து உதய்பூர் இந்த ரூட்டில் ட்ரை பண்ணால் ஒரு நல்ல எப்படி சொல்கிறதுங்க, எல்லாமே வியூ பாயிண்ட்டு எல்லாமே நிறைய இடம் இருக்குங்க சுற்றி பார்க்குறக்கு. இன்கேஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இப்போ இந்த லடாக்கு இந்த மாதிரி ட்ரிப்பு ட்ரை பண்ணிங்கன்னா புதுசாக இந்த ரூட்டில் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன வரும்போதே கொஞ்சம் அட்வான்ஸாக பெட்ரோல்னால் டீசல் ஃபுல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா வழியில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பெட்ரோல் பம்பு. காடு முடிய போகுதுங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு ஹேர்பின் பெண்டு மட்டும் இருக்குங்க இதில்.
ஆனால் இந்த ரோட்டில் வந்துட்டுங்க இந்த மாதிரி மேடு வருது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு கார் ஓட்டுற ஃப்ரெண்ட்ஸு தாங்க பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லாரி வந்துட்டு நாங்கள் ஊறிட்டு தாங்க போகும். ஆனால் ரொம்ப நேரமும் வந்துட்டு கார் வந்து லாரி பின்னாடி வரவும் முடியாது. கரெக்டாக அந்த சைடு எடுக்கும்போது ஆப்போசிட்டில் வண்டி வரலைனா மட்டும்தாங்க நம்ம சரி நம்ம சைடு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த வண்டி ஓட்டும் போதே தெரியுங்க, சைடு எடுத்துடலாம் வண்டி பாஸ் ஆயிரும் அப்படின்னா மட்டும் தாங்க சைடு எடுக்கணும். ஏன்னா இப்போ ஆப்போசிட்டில் வந்துட்டு டவுனுங்கிறதுனால வண்டி வர ஸ்பீடு நமக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஹில்ஸில் வந்துட்டு டக்குன்னு சைடு எடுக்கும்போது பார்த்து தாங்க எடுக்கணும். மழை காலத்தில் இதில் லாரி வர்றது சுத்தப்படாதாங்கப்பா.
ஐயோ ஐயோ, இதுலாம் லாய்க்கு படாதாங்க.
ஃபுல்லாக எங்கே வேணால் பாறை விழுவோம், திடீர்னு ரோடுக்கு இது அடிச்சுட்டு போயிருங்கப்பா.
ஆமாம் ஆமாம்,
வர வழியிலே பார்த்தோமே நேற்று ஆத்துப்பாலம்.
மரம் கூட விழுந்தா விழுந்துருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்தது வந்து இப்போ 170 கிலோமீட்டர் கணக்கு தாங்க பான்சோராலேருந்து.
இந்த பான்சாவில் வந்து 170 கிலோமீட்டருங்கப்பா.
அதில் ஒரு எப்படி கேட்டாலும் 70-75 கிலோமீட்டர் தாங்க. மேடு இறக்கம், மேடு இறக்கம்.
பாதிக்கு பாதி ஹில்ஸுங்கப்பா, பாதிக்கு பாதி 80 கிலோமீட்டரே இருக்கும், பாதிக்கு பாதி ஹில்ஸு தான்.
ஆமாம்.
அது வீடியோவிலே இப்போ நாமளும் நம்ம பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துருப்பாங்க.
ஆ
ஹேர்பின் பெண்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேங்கப்பா.
ஆ ஆ அவங்க தூரமாகவே போகலாம்.
அது மேப்பில் பார்த்தா டபுள் ரோடு போட்ட மாதிரி இருக்குது அந்த இடத்துல மட்டும். அந்த இடத்துல நீங்கள் இங்கிருந்தே கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்குங்கப்பா.
ஆமாம் ஆமாம், அந்த வண்டி போகட்டும் தாங்க, 16 வீல் போகட்டும்.
அந்த வண்டி ஏறினதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாங்கப்பா.
ஆ ஆ
நம்மளுக்கு தானே வெயிட் குறைஞ்சி போச்சு இப்போ.
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு போயிடும்.
அது வண்டி அது ஏறிடுங்கப்பா. ஆனால் வெயிட்டு 35 டன் இருக்க மாட்டிருக்கு.
இப்போ 35 டன் தான் தாங்க அது சிமெண்ட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த ஹில்ஸை தாண்டிங்கப்பா பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அட்வான்ஸாக.
ஆ
ஆ
ஆ சொல்லிடலாம் தாங்க. இதில் கார் தான் தாங்க அதிகம்.
ஆமாங்கப்பா, இப்போ உதய்பூர் அவ்வளோதான் வரப்போகுதுங்கப்பா. உதய்பூர்னு ஒரு 10 கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ
அப்புறம் உதய்பூர் மெயின் ரோடு இல்லைங்கப்பாங்க, மெயின் பெரிய ஊர் இல்லைங்கப்பா.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ காரு பைக்கு தான் அதிகம் இதில்.
ஜெய்ப்பூர், அதுக்கு அடுத்தது ஜோத்பூர், ராஜஸ்தானில் மூணாவது பெரிய ஊர் எனக்கு தெரிஞ்சு உதய்பூர்னு தாங்க நினைக்கிறேன்.
ஆ ஆ
அது இல்லாமல் டூரிஸ்ட் பிளேஸ் நிறையா இருக்குதுங்கப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாம் ஃபேமிலியாக போவாங்க.
ஆ
நாளைக்கு சனி ஞாயிறெல்லாம் லீவ் என்ஜாய் பண்ணுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்,
நாமளும் தான் போகிறோம். சனி ஞாயிறு நாளைக்கு இங்கே தான் இருப்போம். எங்கேயும் சுற்றி பார்க்கலான்னு நீங்கள் விட்றீங்கப்பா என்ன?
போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வா.
ஆ அப்புறம் லோடு யாருங்க ஏற்றுவா?
லோடு நான் ஏற்ற வேண்டியதான்.
பாய் போடுறது
வாய் போடுறது அங்கேயே ரெண்டு பேர்த்த பிடிச்சோம்னா போடுறாங்க.
ஆனால் போகணுங்கப்பா ஒரு நாள் உதவி வேணா.
அதான்
இவ்வளோ தூரம் வரோம், என்னை சுற்றி பார்க்குற நிறைய இடம் இருக்குதுங்கப்பா.
குறை.
அரண்மனை, அப்புறம் இது ஏரியே 2-3 ஏரி இருக்குங்க உதய்பூரில்.
அதான் அதான். என்னது ஏரியா?
ஆ ஓட்டிகிட்டு போகாதீங்கப்பா, ஹேர்பின் பெண்ட் வரப்போகுது.
சரி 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 சரி.
வண்டி வரலையாங்கப்பா?
வண்டி வேணா சைடு வாங்கிட்டுமா?
அழுத்துங்கப்பா போட்டோம், அழுத்துங்கப்பா அழுத்துங்கப்பா அழுத்துங்கப்பா, வண்டி வரல. அழுத்துங்கப்பா போட்டோம். லெஃப்ட் வாங்கப்பா லெஃப்ட் வாங்கப்பா லெஃப்ட் வாங்கப்பா லெஃப்ட் வாங்கப்பா. ஓ வரது ஒரு வழி, போகிறது ஒரு வழி போட்டாங்கங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல,
பாருங்க,
போகலாம் வாங்கப்பா, போகலாம் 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 வாங்கப்பா.
சரியான பெண்டு தாங்க.
பெண்டு மேடு
ஆ
அவ்வளோதாங்கப்பா. காடு எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
ஆ முடிஞ்சது.
இப்போ போனோம்னா காடு முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேங்கப்பா. இதோட
சரி சரி. கொஞ்சம் இறக்கம் வருமா தாங்க மேலே?
இனிமேட்டு கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேங்கப்பா.
ஆ
இதா நாக்கானே போட்டாங்க. இதுக்கு மேலே ஃபாரஸ்ட் அவ்வளோதான் முடிஞ்சதுங்கப்பா.
சரி சரி.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் ஃபாரஸ்ட் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ ட்ரைவ் பண்ணதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்கப்பா, முடிஞ்சிருச்சு ஃபாரஸ்ட்டு.
ஆ முடிஞ்சது முடிஞ்சது.
லெவல் ரோடுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஸ்பாட்டுக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மேலே போகிறது வந்துட்டுங்க அகமதாபாத்து லெஃப்ட்டில் போனால் அகமதாபாத்துங்க, ரைட்டில் போனால் டெல்லி, அப்புறம் நிமோச்சு போகிறது. நேராக போனால் உதய்பூருங்க. முன்னாடி போய் நம்ம கொஞ்சம் தூரம் லெஃப்ட்டில் போயிடுவோம். காவேரி ரோட் லைட்ஸ்ன்னு சொல்லிட்டு உதய்பூரில் எல்லா லாரி ஓனர்ஸுக்கும் தெரிஞ்ச டிரைவர்ஸுக்கும் தெரிஞ்ச ஒரே டிரான்ஸ்போர்ட் வந்துங்க இங்கே உதய்பூரில் வந்து காவேரி ரோட் லைன்ஸ் தான். நம்மளை இப்போ அங்கே தாங்க வர சொல்லியிருக்காங்க பார்ட்டி அன்லோட் பண்ணுறதுக்கு.
உதய்பூர் வந்தாச்சுங்க. போயிட்டு காவேரி ரோட் லைன்ஸில் வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டுங்க, பார்ட்டி எங்கே வர சொல்கிறாருன்னு நல்லா கேட்டு போய் அப்புறம் அன்லோட் பண்ண ஆரம்பிப்போம். இங்கேயும் சுற்றி பாருங்கள், உதய்பூர் சுற்றி எல்லாம் வெறும் மலை தாங்க, மலைக்காடு தான். இப்போ ஆல்மோஸ்ட்டுங்க உதய்பூரோட சிட்டிக்குள்ளேயே வந்தாச்சு. இதில் ரிவர்ஸ் விட்டுங்க ஒரு இது இறக்கிட்டு போயிடலாம். ஃபுல்லாகவே ஒரு பாருங்கள், எல்லாம் மேடு டவுனு இப்படி தாங்க இருக்குது. எல்லாம் மலையை குடஞ்சி குடஞ்சி எல்லாம் வீடே கட்டியிருக்காங்க இங்கே. ஒரு அண்ணன் மேலே ஏறாருங்க, நம்மளும் மேலே ஏறி பாயை மட்டும், பாய் வந்துட்டு லாஸ்ட் ஏறி இறக்குறவங்க அங்கே போய் மடிச்சுக்கலாம். இன்கேஸ் பெட்டிக்கு இது மிஸ் ஆகி போச்சுன்னா ரொம்ப போயிருங்க. சரி, நீங்கள் கீழே இருந்து கவர் மட்டும் அவருங்கப்பா, நான் மேலே ஏறி நான் அப்படியே பாய் மடிச்சிடறேன். பாய் அப்படியே இழுத்துறேன் பின்னாடி. ஆ okay daddy.
Okay okay.
அங்கே ஒரு குட்டி பையனை பாருங்க, பட்டாசு வேணும் பட்டாசு வேணும்ட்டு வந்து வண்டி நின்றுட்டு இருக்காப்புல. ஒரு பொட்டி கொடுத்துருங்கப்பா. ஏ சோட்டோ, ஏ சோட்டோ, ஆவுதர் டப்பா லேலோ ஆவுதர், ஆவோ ஆவோ.
बड़ा वाला चाहिए।
உதய்பூர்லேருந்துங்க நம்ம இப்போ டெல்லி போகிற ரோட்டில் இருக்கோம். ஒரு 30 பொட்டி மட்டும் அப்படியே லாரிக்கு லாரி மாற்றிடணுங்க. லாரி வந்துட்டுருக்கு. வந்ததுக்கப்புறம் இன்னும் டெலிவரி உள்ளே ஒரு 10 கிலோமீட்டர் போகணுங்க காட்டுக்குள்ளே. அன்லோடு பண்ணோம்னா மொத்தமாக பட்டாசு எல்லாமே இறக்கி முடிச்சாச்சு. அப்பா லோடு கேட்டிருக்காருங்க. அடுத்த வீடியோவில் தாங்க பார்ப்போம் எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்னு. நம்ம அண்ணன் வந்துட்டாருங்க. நம்ம வண்டி எடுத்து அப்படியே ரிவர்ஸ் விட்டுட்டு 30 பெட்டி மட்டும் மாற்றி விட்ருவோம். பா இதில் நேராக போங்கப்பா, இதில் போய் ரிவர்ஸ் வாங்கப்பா. நான் எடுக்க சொல்கிறேன், நீங்கள் போய் வாங்கப்பா. இங்கே பாருங்க, ஒரு 1 2 3 4 ஒரு 7 8 ஒட்டக சிங்கி இருக்குங்க.
குட்டி பாரு, 3 குட்டி.
பாய் பாய் பாய்.
நேரா வந்தாங்க.
நேராக நேராக போங்கப்பா. சாரிங்க, ஒட்டகத்துக்கு ஒட்டக சிவிங்கின்ட்டேன் ஒரு ஃப்ளோவில்.
லாஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்லோவாக போங்க, ஸ்லோ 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 ஸ்லோ. அங்கே போய் அதில் லெஃப்ட் கட் பண்ணுங்கப்பா. இந்த காம்பவுண்டை ஒட்டி அந்த எல்லோ கலர் போர்டு இருக்குதுல்லங்கப்பாங்க, அதை ஒட்டி லெஃப்ட் கட் பண்ணுங்கப்பா.
ஆமாம்,
நல்லா ரைட் ஏறி கட் பண்ணுங்கப்பா.
இதுலையா
ஆ, ரைட் ஏறி லெஃப்ட் வாங்கப்பா. நல்லா வேலை இங்கேயே டீ கடை இருக்குது. போய் பாயெல்லாம் ஊற்றி மடிச்சிட்டுங்க, டீ குடிக்க வந்துடலாம். இருங்கப்பா. Slow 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 slow. போகலாம் போகலாம் வாங்கப்பா, போகலாம் வாங்கப்பா. ஆட்டோ வருதா? போகலாம் வாங்கப்பா. கொஞ்சம் சூறாக தாங்க இருக்குது. இது ஆல்ரெடி வந்தது தான். அங்கே போய் கட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ரொம்ப டர்னிங் அதிகமாக இருக்கும். இன்னும் கட்டாத ஒரு டிராக்டர் நிற்குதுங்கப்பா.
லெஃப்ட் கட் ஆகணுமா?
ஆ, அண்ணா எடுப்பாரா? ஆ, மூவ் ஆகுறாரு.
கட்டாரு கட்டாவாதாங்க?
ஏறி வந்தால் கட்டாயிருங்கப்பா.
கட்டாயிருமா?
கட்டாயிரும் கட்டாயிரும். உங்கள் சைடு ஃபுல்லாக இழுத்து வாங்கப்பா. போகலாம் போங்கப்பா, போகலாம் போங்கப்பா. அடேங்கப்பா, ஏங்கப்பா லெஃப்ட் ஏறுறது ரொம்ப வந்துட்டீங்களா?
ஆமாம் தாங்க. சரி, கட்டாகல நான் பண்ணணும் வந்தேன்.
வாங்கப்பா வாங்கப்பா.
16 கட்டாயிரம்.
ஆ சரிங்க, நம்ம போயிட்டு அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. ராஜஸ்தான்லேயே லோடு ஏற்றுறோமா, குஜராத்தில் லோடு ஏற்றுறோமா, இல்லை எம்பியில் லோடு ஏற்றுறோமா அப்படின்ட்டு.